Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூரில் அமைந்துள்ள சுந்தரரின் வீடு இப்பொழுது மடமாக மாற்றப்பட்டுள்ளது. அதனுடைய முழு வரலாறு தான் பார்க்க போகிறோம். இந்த மடம் எங்கே இருக்குன்றத Google maps லொக்கேஷனில் நான் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க குருக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தம்பிரான் தோழனார் எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமானார் திரு அவதாரம் செய்தருளிய திருநாவலூர் எனும் தலத்தில் இப்போ நம்ம இருக்கோம். திருநாவலூர் தலத்துக்கு இறைவன் நம்பி ஆரூரர் வருவதற்கு முன்பாக திருக்கைலாயத்தில் உபமன்யு முனிவர் தன்னுடைய சீடர்கள் எல்லாம் இருந்து வணங்கி கொண்டு இருக்கும் பொழுது தென் திசையிலிருந்து ஒரு பெரிய 1000 சூரியன் பிரகாசம் கொண்ட ஒரு சூரிய ஒளி வருது. அதை பார்த்து உபமன்யு முனிவர் வணங்குறாரு. வணங்கி அவருடைய சீடர்கள் எல்லாம் இறைவனை தவிர வேற யாரும் வணங்காத நீங்கள் இந்த பிரகாசத்தை, இந்த சூரிய ஒளியை வணங்குறீங்களே, இவர் யார் என்ன அப்படின்னு சொல்லும்போது இறைவனுடைய திருவடி சிந்தித்து தென் திசையிலிருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கைலாயத்தை மீண்டும் அடைகிறாருங்கிறத தன்னுடைய சீடர்களுக்கு சொல்கிறார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறை முழுமையாக தங்களுக்கெல்லாம் சொல்லும்படியாக அவருடைய உபமன்யு முனிவருடைய சீடர்கள் கேட்டுக்கொள்ளும்படியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு தொடங்குகிறது. அப்படி உபமன்யு முனிவர் சொல்வதாக இந்த பெரிய புராணத்தினுடைய தொடக்கம் ஆரம்பித்து, முதலாவதாக இறைவனுடைய திருக்கைலாயத்தில் இறைவனுக்கு அணுக்கு தொண்டராக திருக்கையிலையில் பணிபுரிகின்ற தொண்டினை செய்து வருகின்றார். இறைவனுக்கு பக்கத்தில் திருநீற்று கவலியை ஏந்துகிற பணியையும், சுவாமிக்கு நாள்தோறும் நந்தவனத்தில் பூ பறித்து கட்டி மாலையாக போடுகின்ற அந்த திருப்பணியும் செய்கின்ற இந்த அரிய நிகழ்வு இந்த சிற்பம். இது இறைவனுக்கு நந்தவனத்தில் பூ பறிக்கின்ற நிகழ்வு. அங்கு மாதவம் செய்த இந்த தென்திசை வாழவும் தீதிலாத திருத்தொண்ட தொகை தருவதற்காகவும் இறைவன் திருவுள்ளம் கொண்டு நம்பியாரூரரை திரு பூமிக்கு அனுப்புவதற்காக ஏதேனும் அவருடைய சித்தத்திலிருந்து திரு நந்தவனத்தில் பூப்பறிக்கும் பொழுது அங்கு அணிந்திதை கமலினி என்ற இரு பெண் சேடி அம்மையினுடைய இரண்டு சேடி பெண்களை பார்த்து, இவ்வளவு நாளும் இங்கு வருகிறோமே, இவர்கள் யார் என்று இங்கு இருக்கிறார்களே என்று எண்ணிய வண்ணம் பூ பறித்துவிட்டு திருக்கைலாயத்தில் நுழைகிறார். நுழையும் பொழுது சுவாமி திருக்கைலாயத்திலிருந்து, நீ மீண்டும் பூமிக்கு சென்று அப்பெண்களோடு காதல் இன்பம் கலந்து அணைவாயாக என்று இறைவன் ஆணையிட கைகள் அஞ்சலி கூப்பி, மீண்டும் இந்த பூமி மையல் செய்யக்கூடியதுங்க சுவாமி, என்னை அதனால் தக்க சமயத்தில் தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று இறைவனிடத்தில் விண்ணப்பம் வைத்துவிட்டு திருக்கைலாயத்திலிருந்து சுவாமி பூமிக்கு அனுப்புகிறார். அப்படி பூமிக்கு அனுப்பும்போது இந்த திருநாவலூர் எனும் திருமுனைப்பாடி நாட்டினிலே திருநாவலூர் எனும் இந்த தலத்திலே சடையனார் இசைஞானியார் அவர்களுக்கு மகனாக திரு அவதாரம் செய்து அருள்கின்றார். அப்படி அவதாரம் செய்தருளி நாளொரு வண்ணமாக பொழுதொரு மேனியாக வளரும் பொழுது இந்த நாட்டினுடைய மன்னர் நரசிங்க முனையரையர் அவர் தேருருட்டி விளையாண்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் மன்னர் வந்து வீதி உலா வரும் பொழுது இவருடைய பொலிவினை கண்டு தானே இவரை எடுத்து வளர்க்க வேண்டிய ஆசைப்பட்டு தாய் தந்தையரிடம் கேட்டு அவரே அவரை எடுத்து வளர்க்கின்றார். அப்பொழுது அவருக்கு திருமண பருவம் எய்துகிறார். திருமண பருவம் எய்தியவுடன் அவருக்கு திருமணம் பக்கத்தில் இருக்கு, இங்கே இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மணம்பந்த புத்தூர் என்கின்ற தலத்திலே சடங்கவி சிவாச்சாரியாருடைய பெண்ணுக்கு மணம் முடித்து பேசுகிறார்கள். அது வண்ணம் அவருக்கு மணம் முடிக்க வேண்டி மணம் வந்த புத்தூருக்கு செல்கிறார். அங்கு இறைவன் வயோதிக வடிவில் வந்து இறைவன் அவரை தான் எனக்கு நீ எனக்கு அடிமை என்று அவரை ஆட்கொள்கின்றார். ஒரு அந்தணன் இன்னொரு அந்தணனுக்கு அடிமையாவதில்லை என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரிடம் எதிர்வாதம் செய்து திருவெண்ணெய்நல்லூர் வந்து நிரூபித்து விட்டு நீ திருமணம் செய்து கொள் என்று இறைவன் அவரை அழைத்து வருகிறார். அப்பொழுது காட்சியிலோ சாட்சியிலோ ஆவணத்திலோ ஏதேனும் வந்து உங்கள்கிட்ட ஆவணம் இருக்குதா, உங்கள்கிட்ட சாட்சி இருக்குதான்னு இவர்கிட்ட மறையவர் வடிவில் வந்த இறைவன்கிட்ட கேட்ட பொழுது இறைவன் அவருடைய தாத்தா எனக்கு எழுதி கொடுத்த ஓலை இருக்கிறது என்று சொல்ல, அந்த ஓலையை திருவெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு வழி வழி அடிமை என்று அந்த ஓலையை காட்ட, அந்த ஓலையை வேறொரு ஓலையுடன் ஒப்பிட்டு பார்த்து இது உங்கள் தாத்தா எழுதி கொடுத்தது தான், நீங்கள் இவருக்கு அடிமை, நீங்கள் இவரோடு செல்லலாம் என்று சொல்ல, ஐயனே இதுவரை உங்களை பார்த்ததிலேயே நீங்கள் யார் என்று எல்லோரும் வினவ, திருவெண்ணெய்நல்லூர் திருவருட்துறை என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய கருவறைக்குள் சென்று மறையவர் வடிவத்தில் வந்த இறைவன் மறைந்து விடுகிறார். இறைவனுக்கு உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு எதிர்காட்சி திரு விடையோடு எதிர்காட்சி கொடுத்து மீண்டும் பழைய நினைவுகளெல்லாம் ஊட்டி தம்மை சொற்றமிழால் பாடுக என்று இறைவன் பணிக்க, தம்மை எவ்வாறு பாட என்று கேட்க வந்தவுடனே பார்த்தவுடனே பித்தனோ மறையோன் என்றாயே, பித்தா என்றே பாடு என்று முதல் முதலாக பித்தா பிறைசூடி என்று அடியெடுத்து கொடுக்கின்றார் சுவாமி. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்ற அற்புத பெரிதாம் திருப்பதிகம் திருவெண்ணெய்நல்லூரில் முதலாவது பதிகமாக பாடுகின்றார். பின்பு திருநாவலூர் தலத்திற்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவதிகை வீரட்டானம் என்று சொல்லக்கூடிய திருவதிகை வீரட்டானம் தலத்திற்கு செல்கின்றார். அங்கு அப்பர் சுவாமிகள் தன்னுடைய திருக்கரங்களினால் உழவாரம் செய்த தலமாயிற்றே, அதில் எப்படி நம்மளுடைய கால்களை ஊன்றி நடப்பது என்று பயந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தவடம் எனும் தலத்திலே தங்குகிறார். அப்பொழுது இறைவன் வயோதிக வடிவத்தில் வந்து அவருடைய தலையில் தனது கால் படும்படியாக படுக்கின்றார். சுவாமி, நீங்கள் யார் என்னுடைய தலையில் கால் படும்படியாக படுத்திருக்கிறீர்கள் என்று வயதின் மூப்பின் காரணமாக இப்படி சரியாமல் நடந்துருச்சுப்பான்னு சொல்கிறாரு. மறுபடியும் வேறொரு இடத்துல போய் படுக்கிறாரு. மறுபடியும் அங்கேயும் கால் படுற மாதிரி படுக்கிறாரு. பலகாலும் மிதித்தனையே நீ யார் என்று சுவாமியை கேட்க, சுந்தரா என்னை மறந்தனையோ என்று சுவாமி கேட்க விடை மீது காட்சி கொடுக்கிறார். தம்மானை அறியாத சாதியார் உளரோ என்று அற்புத திருப்பதிகம் திரு அதிகை கெடில வீரட்டானத்து பெருமானை பாடுகின்றார். பல பல தலங்களையும் தரிசித்து தில்லை கூத்த பெருமானை தரிசனம் செய்து ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையாக என்னும்படியாக அற்புத கூத்தப்பெருமானை வழிபாடு செய்து மனம் ஒன்றி சிந்தை ஒன்றியிருந்து இறைவனை வழிபாடு செய்யும்போது நம்பி ஆரூர் பெருமானுக்கு இறைவனே பண்ணை ஆரூரில் நம்பால் வருகை என்று பணிக்க திருவாரூர் செல்கின்றார். திருவாரூரில் இருக்கக்கூடிய அடியார் பெருமானுடைய கனவில் சென்று தியாகராஜ பெருமான் நம்பியாரூரர் நம்மை காண வருகின்றால் எல்லோரும் எதிர்கொண்டு வரவேறுங்கள் என்று சொல்ல நம்பியாரூரர் திருவாரூருக்கு வரும்பொழுது அடியார் பெருமக்கெல்லாம் அவரை எதிர்நின்று வணங்கி வரவேற்று பின்பு புற்றிடங்கொண்ட பெருமானை உள்ளே செய்ய தரிசனம் செய்ய உள்ளே செல்லும் பொழுது ஏற்கனவே தரிசனம் செய்துவிட்டு அணிந்திதை கமலினி என்று இருவரில் ஒருவர் பரவிநாச்சியார் என்று கணிகீர் குலத்தில் அவதாரம் செய்தவர் இறைவனை தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து வெளியே வருவார். இருவரும் ஒருவரை ஒருவர் நோக்கும் வண்ணமாக இறைவனிடத்தில் தனக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்கும்படியாக விண்ணப்பம் செய்வார். சுவாமி அது வண்ணமே இறைவன் அங்கு இருக்கக்கூடிய திருவாரூருக்கு அடியார் பெருமக்களுடைய கனவிலெல்லாம் சென்று நம்பியாரூருக்கும் பரவிநாச்சியாருக்கும் திருமணம் செய்து வைக்க என்று பணிக்க அடியார் பெருமக்கள் அனைவரும் சேர்ந்து பரவை நாச்சியாருக்கும் நம்பியாரூரர் பெருமானுக்கும் புற்றிடங்கொண்டார் சன்னதி முன்பு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். அதன் பின்பு பரவை நாச்சியார் மாளிகையில் பலகாலம் தங்கியிருந்து ஆறுகால பூசையினையும் நம்பியாரூரர் பெருமான் சிறப்புற வழிபாடு செய்து வந்திருக்கின்ற ஒரு காலத்திலே தேவாசிரியர் மண்டபத்தில் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களை பார்த்து இவர்களுக்கெல்லாம் அடியேனாக பண்ணும் நாள் என்னாலோ என்று வணங்கி செல்லும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய விரல்மிண்ட நாயனார் மனதிலே எண்ணியவாறு செல்கின்ற நம்பியாரூரரை பார்த்து அடியார்களை வணங்காமல் செல்லுகின்றார், இவர் அடியார் திருக்கூட்டத்திற்கு புறகு என்று நம்பி ஆரூரரை புறகு வைக்கின்றார். அதற்கு பின்பு நம்பியாரூரர் சென்ற பின்பு கொடிமரத்திற்கு முன்பாகவே இறைவன் எதிர்காட்சி கொடுத்து நீ முன்பாக சென்று அடியார் பெருமக்களை பாடுப்பா, அதற்கப்புறம் உள்ளே தரிசனம் செய்யவா அப்படின்னு சொல்றாரு. அடியார் பெருமக்களை பாடுவதற்கு நான் யார், எனக்கு என்ன தெரியும் என்று நம்பியாரூரர் கேட்க இறைவன் தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அவரே அடியெடுத்து கொடுக்கின்றார். அவர் அடியெடுத்து கொடுத்த பின்பாக தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அற்புத திருத்தொண்ட தொகையை பாடி முடிக்கின்றார். பாடி முடித்த பின்பு இறைவன் எதிர்காட்சி கொடுத்தாரே புறகு வைத்த தொண்டருக்கு அப்படி என்று விரல்மிண்ட நாயனார் இறைவனையே புறகு வைத்தார். அதன் பின்பு அடியார் பெருமக்களை எல்லாம் வந்து பாடி இறைவனுடைய திருவருளை சாற்றுகின்றார். அடியார் பெருமக்களோடு பலகாலம் தங்கியிருந்து திருவாரூரிலே இருக்கின்றார். அதற்கு பின்பாக நாள்தோறும் ஒவ்வொரு வருடமும் திருக்கோளிலி என்கின்ற தலத்திலே குண்டையூர் கிழார் என்பவர் வருடா வருடம் நெல்களை கொடுத்து வந்த நிலையிலே ஒரு வருடம் பஞ்சம் ஏற்படுகிறது. அப்படி பஞ்சம் ஏற்பட்ட பொழுது குண்டையூர் கிழார் இறைவனிடத்தில் விண்ணப்பம் வைக்க அவர் நெல் மலைகளை கொண்டு வந்து குவிக்கின்றார் குண்டையூரில். அப்படி குண்டையூரில் நெல்மலைகளை குவித்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடத்தில் விண்ணப்பம் வைக்க அவர் வந்து நாளாய போகாமே நஞ்சனையும் கண்டனுக்கே ஆளாய் அன்பு செய்வோம் அடநெஞ்சே அரன்நாமம் என்று திருப்பதிகம் பாடி ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தரப்பணியே என வேண்ட அங்கிருந்த நெல்மலைகளை எல்லாம் திருவாரூரில் கொண்டு வந்து குவிக்கின்றார். அங்கிருக்கக்கூடிய நெல்களையெல்லாம் பரவை நாச்சியார் அவரவர் வீட்டில் எல்லையில் இருக்கக்கூடிய நெல்களையெல்லாம் அவரவர்களே எடுத்துக்கொள்க என்று பறைசாற்றி அறிவிக்கின்றார். பின்பு திருநாட்டியத்தான்குடி நம்பி ஆரூரர் செல்கின்றார். கோட்புலி நாயனார் குறுநில மன்னராக ஆட்சி செய்யக்கூடிய தலம். கோட்புலி நாயனாருடைய மகள்கள் இருவரையும் அடிமைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டி விண்ணப்பம் வைக்கின்றார் நம்பியாரூரிடத்தில். நம்பியாரூரர் இருவரையும் தனது தொடைமேலே வைத்து சிங்கடி வனப்பகை என்னுடைய மகள்கள் என்று தனக்கு தான் தந்தையாகவும் அவர்களை மகள்களாகவும் ஏற்றுக்கொள்கின்றார். பிறகு பல தலங்களும் தரிசனம் செய்துவிட்டு திருப்புகலூர் தலத்திற்கு செல்கின்றார். அங்கு பரவைநாச்சியார் பங்குனி உத்திரது விழாவிற்கு பொன் கேட்க திருப்புகலூரில் தலத்தில் இறைவனிடத்தில் வேண்டி அங்கு இருக்கக்கூடிய திருப்பணிகளுக்காக வைக்கக்கூடிய செங்கல்களை எல்லாம் எடுத்து தன்னுடைய வெண்துகில் பட்டினை விரித்து அதன் மேல் படுத்து உறங்கி எழும் பொழுது அந்த செங்கல் கட்டிகளெல்லாம் பொன்கட்டிகளாக மாறியிருக்க இறைவனுடைய திருவுருளை வேய்ந்து தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் என்னும் திருப்பதிகம் அற்புத திருப்பதிகம் பாடுகின்றார். பின்பு பல தலங்களும் தரிசனம் செய்துவிட்டு திருமுதுகுன்றம் செல்கின்றார். திருமுதுகுன்றத்தில் இறைவனிடத்தில் பொன் வேண்டி கேட்க 12,000 பொன்களை பெறுகின்றார். அதனை மீண்டும் திருவாரூரில் இருக்கக்கூடிய குளத்திலே பரவைநாச்சியாரோடு சென்று எடுக்கின்றார். பண்பு திருக்குருகாவூர் வெள்ளடையில் இறைவன் அவருக்கு பொதிசோறு என்கின்ற அந்த பொதிசோற்று பேரினை பெறுகின்றார். பல தலங்களும் தரிசனம் செய்துவிட்டு திருக்கச்சி ஏகம்பம், திரு ஆலக்கோயில் எல்லாம் தரிசனம் செய்துவிட்டு திருவொற்றியூர் வந்து அடைகின்றார். திருவொற்றியூரிலே அந்த இருவரில் ஒருவராக இன்னொருவராக இருக்கக்கூடிய சங்கிலி நாச்சியாரை அங்கே கண்ணுற்று இறைவனிடத்திலே வேண்டி அவரை திருமணம் செய்து கொள்ள விழைகிறார். அப்பொழுது சங்கிலி நாச்சியாருடைய கனவில் இறைவன் வந்து திருமணம் செய்து கொள்ள கேட்கும் பொழுது சங்கிலி நாச்சியார் அவர் ஏற்கனவே திருமணம் செய்தவராயிற்றே, திருவாரூரில் பற்றுடையவராயிற்றே என்று கேட்கும் பொழுது மகிழ மரத்தின் கீழாக நீ சத்தியமாகிக் கொள், இந்த தலத்தினை விட்டு நீங்க மாட்டேன் என்று சொல்ல அது வண்ணமே அவரும் சத்தியம் செய்து கொடுக்கின்றார். சத்தியம் செய்து கொடுத்த பின்பு சங்கிலி நாச்சியாருக்கும் நம்பி ஆரூரருக்கும் திருமணம் நடக்கின்றது. அதன் பின்பு திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானுடைய வசந்தோற்சவ காலம் நினைவுக்கு வந்தவுடன் திருவொற்றியூரை எல்லையை நீங்கி விடுகிறார். நீங்கின உடனே அவருடைய இரண்டு கண்களும் கண் ஒளிகளையும் இறைவன் மறைக்கின்றார். மறைத்த பின்பாக திருவெண்பாக்கம் போய் ஊன்றுகோலாவது ஒன்று அருளீர் என்று கேட்க அவருக்கு ஊன்றுகோல் ஒன்று கொடுக்கின்றார். பின்பு திரு கச்சி ஏகம்பம் செல்ல அவருக்கு ஆழம்தான் உகந்த அமுது செய்தானே என்ற அற்புத பதிகம் பாட அவருக்கு இடது கண் அம்பாளுடைய திருவருள் வண்ணமாக இடது கண்கள் மட்டும் கிடைக்கின்றது. பல தலங்களும் சென்று திருத்துருத்தி என்கின்ற தலத்திற்கு வந்து அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரோகப்பிணி என்று சொல்லக்கூடிய அந்த பழைய திருமேனி பொன்மேனியாக மாறக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு அந்த திருத்துருத்தி என்கின்ற தலத்திலே அவருக்கு அமைகின்றது. பின்பு திருவாரூரில் சாயரட்சை பூசையெல்லாம் முடிந்து இரவு அர்த்தஜாம பூசையில் மீளா அடிமை உமக்கே ஆளா என்று பதிகம் பாட, நீரே வாழ்ந்து போதீர் என்று பதிகம் பாட, இறைவனுக்கு நம்பி ஆரூரர் இறைவன் நம்பி ஆரூரருக்கு வலது கண்ணையும் அளிக்கின்றார். பின்பு பரவை நாச்சியார் சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்ததில் கோபம் கொண்டிருக்க அதனை 2 முறை தூதாக இறைவனே தூது சென்று அவருக்காக வேண்டி பரவை நாச்சியாரும் நம்பியாரூரரும் சேர இறைவனே அவருக்கு அருள் செய்கின்றார். பின்பு பல தலங்களும் சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்கின்ற நாயனார் இறைவனை இருமுறை தூது செல்ல தன்னுடைய இச்சைக்காக தூது செல்ல அனுப்பினாரே என்கின்ற கோபத்தில் நம்பியாரூரர் பெருமானிற்கு நம்பியாரூர் பெருமான் மேல் கோபத்தில் இருக்கின்றார். அந்த கோபத்தையும் இரு அடியார் பெருமக்களுடைய அந்த கோபங்களையும் அந்த இடையூறுகளையும் நீக்க இறைவன் விளைந்து ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு சூளை நோய் கொடுக்கின்றார். அது நம்பியாரூரர் வந்தால்தான் தீரும் என்கின்றார். பின்பு நம்பியாரூரரே அவர் வீட்டுக்கு செல்லும் முன்பாக அவர் வந்து என்னுடைய சூளை நோய் தீர வேண்டுமா என்று கோபத்தில் தன்னுடைய வயிற்றில் குற்றுவாள் எடுத்து குத்தி தானே இறக்க முற்படுகின்றார். அவர் இறந்த பின்பு அதற்கு முன்பாக நம்பியாரூரர் வருகின்றார் என்ற தகவலை அறிந்து அவர் வீட்டு இல்லத்தரசியார் வீட்டிலே மாவிளைகளெல்லாம் தோரணம் கட்டி பூரணகும்பம் வைத்து வரவேற்று, ஐயன் உள்ளே உறங்குகிறார், தாங்கள் வந்து உணவெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, நான் அவரை பார்க்காமல் உணவு எடுத்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்ல, அவர் உள்ளே உறங்கினாலும் பரவாயில்ல நான் போறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் கதவை திறந்து பார்க்கிறார். அவர் குடல் சரிந்து கீழே கிடக்கின்றார். அடியார் ஒருவர் உயிர் துறக்க அடியேன் காரணமாயிற்றே, நான் இதற்கு மேல் உயிரோடு இருக்க வேண்டுமா என்று அதே குற்றுவாளை எடுத்து நம்பியாரூரர் குத்தி கொள்ள போக அவரே எழுந்து தன் நம்பியாரூருடைய கைகளை பிடித்து நிறுத்துகிறார். நிறுத்திய உடனே ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் நம்பியாரூரரும் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை தரிசனம் செய்து பேறு பெறுகின்றார்கள். பல தலங்களையும் தரிசனம் செய்துவிட்டு திரு சேரமான் பெருமாள் நாயனாரோடு திருவையாறு எனும் தலத்திற்கு எழுந்தருளுகின்றார். அங்கே காவிரி நீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. ஐயாறுடைய அடிகளோ என்று பதிகம்பாட காவிரி நீர் தடுத்து நிறுத்தி வழிவிட்டு ஐயாரப்பரை காணக்கூடிய அந்த பெரும்பேற்றினை பெறுகின்றார். நம்பியாரூரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருவஞ்சைக்களம் என்று சொல்லக்கூடிய அந்த தலத்திற்கு சென்று அங்கு பல நாளும் தங்கியிருந்து அங்கிருந்து புறப்படும் பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தேவையான பொன்பொருள் நகைகளை எல்லாம் கொடுத்து அருள் செய்கின்றார். கொடுக்கும் பொழுது அதை வரும் வழியில் திருமுருகன் பூண்டி என்றும் தலத்திற்கு இறைவனே வேடுவர்களை அனுப்பி அவரை மிரட்டி அந்த பொருட்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு செல்கின்றார். அப்பொழுது நம்பியாரூர் பெருமான் கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் எனும் திருப்பதிகம் பாடி இழந்த பொருட்களை எல்லாம் பூதகணங்களே கொண்டு வந்து பன்மடங்காக திருப்பி தரும்படியாக இறைவன் அருள் செய்கின்றார். மீண்டும் திருவாரூருக்கு வந்து இறைவனை வணங்கிவிட்டு மீண்டும் திருவஞ்சைக்களம் செல்லும் பொழுது அவிநாசி பெருமானை பார்க்கும் பொழுது ஒரு வீட்டில் மங்கள ஒளியும் ஒரு வீட்டில் அழுகை ஒளியும் எதிரெதிரே கேட்க, இது என்ன இரண்டு வீடுகளிலும் ஒரே நேரத்தில் இருவேறு மாதிரியான சப்தம் கேட்கிறது என்று சொல்ல, இவனுக்கு 7 வயது என்று பூணூல் கல்யாணம், இதே வயதுடைய மகன் இவர்கள் வீட்டில் இருந்தான். அவன் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக குளத்தில் மூழ்கி முதலை முழுங்கி இறந்து விட்டான் என்று சொல்ல, நம் மகனும் இருந்திருந்தால் இன்று பூணூல் கல்யாணம் செய்திருக்கலாமே என்று ஏங்கிய வண்ணம் அவர்கள் அழுகிறார்கள் என்று சொல்ல, அவர் எங்கே இந்த அடியார் பெருமக்களுடைய இன்னல்களை தீர்த்து விட்டுத்தான் அவிநாசி பெருமானை பார்ப்பேன் என்று சூளுரைத்து அந்த குளத்திற்கு சென்று குளத்திலே தண்ணியும் இல்லை, மடுவிலே முதலையும் இல்லை, எதுவும் இல்லாமலும் இறைவனுடைய திருவருள் எற்றால் மறக்கேன் எடுமைக்கும் எம்பெருமானையே என்று பாட அந்த குளத்திலே நீர் வந்து அந்த முதலை உண்ட பாலகனை மீண்டும் அதே வயதில், அன்று என்ன வயது இருக்குமோ அதே வயதில் மீண்டும் உயிர்ப்பித்து தந்து அருளக்கூடிய அந்த அற்புத நிகழ்வு. பின்பாக சேரமான் பெருமாள் நாயனார் இருக்கக்கூடிய திருவஞ்சைக்களம் எனும் தலத்திற்கு சென்று திரு அஞ்சைக்களத்து மகாதேவர் பெருமானை வணங்கி வழிபாடு செய்து இறைவனை வழிபாடு செய்து கொள்ளும்படியாக இனிமேல் இப்பூமியில் தனக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, வந்த வேலை முடிந்தது. இறைவன் தனக்கு இந்த பூமியில் திரு அஞ்சைக்களத்து மகாதேவரை தலைக்கு தலைமாலை அணிந்து என்ற அற்புத திருப்பதிகம் பாடி, வெறுத்தேன் மனைவாழ்க்கையை விட்டொழிந்தேன் என்ற திருப்பதிகம் பாடி, அதன் உட்குறிப்பு இம்மனை வாழ்க்கையை விட்டொழிய வேண்டும் என்று குறிப்பு இருப்பதை இறைவன் உணர்ந்து, இறைவன் தன்னுடைய ஐராவணம் என்று சொல்லக்கூடிய அந்த யானையை இந்திரன், மால்பிரமன் இவர்களையெல்லாம் அனுப்பி நம்பி ஆரூரரை திருக்கைலாயம் அழைத்து வர வேண்டி ஆணையிடுகின்றார். அதன் வண்ணமாக திருமால், பிரமன் உள்ளிட்ட தேவர்களெல்லாம் நம்பி ஆரூரரை ஐராவணம் என்னும் சொல்லக்கூடிய யானையை கொண்டு வந்து திரு அஞ்சைக்களத்திலிருந்து அவர் அழைத்து செல்கின்றார். அங்கிருந்து செல்லும் பொழுது இறைவனுக்கு தானினை முன்படைத்தான் என்கின்ற அற்புத திருப்பதிகத்தினை அங்கிருந்து பாடிய வண்ணமாக புறப்படுகின்றார். இதனை பார்த்த சேரமான் பெருமாள் நாயனார், நம் நண்பர் இங்கிருந்து கிளம்பிய பொழுது கண்ணில்லாமல் இப்புவியில் வாழ்வது எவ்வளவு கடினமோ அதுபோல நம் நண்பர் இல்லாமல் வாழ்வது என்று எண்ணி இறைவனிடத்திலே விண்ணப்பம் செய்துவிட்டு தன்னுடைய பரிக்கு, தன்னுடைய குதிரைக்கு செவியிலே அஞ்செழுத்து ஓதி நம்பியாரூருக்கு முன்பாக தன்னுடைய குதிரையின் மேல் வானத்தில் பறந்து சென்று இறைவனுடைய திருக்கைலாயத்தினை முன்பாக சேரமான் பெருமாள் நாயனார் அடைகின்றார். அவர் நாளை திருக்கைலாயம் அடையப் போகிறார் என்று பெருமிழலை குறும்ப நாயனார் தன்னுடைய சித்தத்திலே எண்ணி, பெருமிழலை குறும்ப நாயனார் நாளை நம்பியாரூர் பெருமான் எழுந்தருள்வதற்கு முன்பாக இன்றே நாம் உயிர் துறப்போம் என்று ஞானசக்தி அடைகின்றார் பெருமிழலை குறும்ப நாயனார். இறைவன் திருக்கைலாயத்தில் இருக்கக்கூடிய இந்த அற்புத நிகழ்வை, அற்புத கோலத்தினை நம்பியாரூர் பெருமானும் சேரமான் பெருமாள் நாயனாரும் ஒரு சேர இறைவனிடத்தில் தரிசனம் செய்துவிட்டு அங்கு பூதகணங்களுக்கு தலைவராக சேரமான் பெருமாள் நாயனாரும் நம்பி ஆரூர பெருமானாரும் மீண்டும் அணுக்கு தொண்டராகவும் பணிபுரிகின்றார். இது தெய்வ சேக்கிழார் பெருமானார் பெரிய புராணம் என்னும் சொல்லக்கூடிய அந்த அற்புத நூலை அனபாய சோழ சக்கரவர்த்திகள் இணைக்கவர்கள் வீச பெரிய புராணம் அரங்கேற்ற நிகழ்வு. இப்படி அற்புத நிகழ்வை நிகழ்த்திய நம்பி ஆரூர பெருமானார் திரு அவதாரம் செய்தருளிய தலமாக விளங்கக்கூடியதான் திருநாவலூர் எனும் இந்த திருத்தலம். இது நம்பி ஆரூர் பெருமானார் அவதாரம் செய்தருளிய இந்த திருத்தலம் செங்கல் கட்டிடமாக இருந்து பவானி தியாகராசன் ஐயாவுடைய பெரும் முயற்சினாலே அடியார் பெருமக்களினுடைய உள்ளன்பினோடும் பெருங்கருணை இறைவனுடைய பெருங்கருணையினோடும் இன்று இது மிகப்பெரிய கற்றளியாக இன்று மாறியிருக்கின்றது. அடியார் பெருமக்கள் எல்லாம் திருநாவலூர் எனும் இந்த தலத்திற்கு நம்பி ஆரூர் பெருமானை எழுந்தருளி தரிசனம் செய்து நம்பி ஆரூர பெருமானுடைய திருவருளை பரிபூரணமாக பெற்று நாமும் திருக்கைலை வாழ்வினை அடைவோமாக என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.